இந்த ரிங் வச்சு தான் நான் உனக்கு வரையவே சொல்ல போகிறேன். 4 ரிங் போட்டுக்கோ. இதில் வந்து நம்ம ஒரு 4 டிஃப்ரெண்ட்டான இன்செக்ட்ஸ் அனிமல்ஸ்லாம் வரைய போகிறோம்.
ம் ம்
அது பார்க்கலாமா என்ன என்னன்னு? எல்லாத்துக்குமே இது இந்த ரிங் வந்து காமன், இந்த சர்க்கிள் வந்து காமனாக போட்டுட்டு இதிலிருந்தே வேறு வேறு டிஃப்ரெண்ட் கலரில் உனக்கு வேறு வேறு வரைஞ்சி சொல்லித்தரேன்.
ஹஷ். ம் ம் அப்பா.
அது என்னென்ன தெரியுமா? என்னென்னு சொல்லவா? டர்ட்டில்ஸ், டாட்டாய்ஸ், அப்புறம் எலி, அப்புறம் லேடி பக்.
ஆமா, எழுதி
இது லேடி பக்கு, இது ஸ்னெயில், நத்தை.
மிஸ்லைனா
ஃபஸ்ட்டு இந்த ஆமை வரையலாம். ஆமை வரைகிறதுக்கு ஃபுட்பால் மாதிரி போட்டுக்கணும்.
ஃபுட்பால் மாதிரி போட்டு.
இந்த ஃபுட்பால் போட்டுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அந்த உள்ளே போட்டிருக்க அந்த எல்லா சைடும் சர்க்கிள் கூட கனெக்ட் பண்ணிக்கோ.
ஆ
கனெக்ட் பண்ணிட்டேன்னா அதோட ஓடு மாதிரி வந்துடும்.
அப்பா, அப்ப நில்லுப்பா, என்ன சொன்ன புரியவே இல்லையே.
இப்போ பாரு, இப்போது அதோட ஆமைக்கு தலை வரைஞ்சிக்கலாம். தலை, 2 கால், 2 கை வரைஞ்சிக்கோ. கண்ணு வரைஞ்சிக்கோ, 2 கண்ணு வரைஞ்சிக்கோ. ஏய் என்னடா ஸ்மைலிலாம் போட்டுட்ட? ஓகே. அப்புறம் எலி வரையலாம். எலிக்கு சிம்பிளாக வரைஞ்சிக்கலாம். எலி 2 கண்ணு போட்டுக்கோ, அப்புறம் ஒரு மூக்கு போட்டுக்கோ, மீசை, ஒரு மீசை போட்டோன்னா எலி வந்துடும்.
ஒரு மீசி
இந்த மாதிரி மீசை போட்டுக்கணும். அப்புறம் ஒரு வால் வரையணும். எலிக்கு வால் இருக்கும்ல, அது மாதிரி வரைஞ்சிக்கணும்.
இருக்குமே. எலி அது ரோடு மாதிரி இருக்குமா?
ஆமாம். இப்போ பாரு, தலை மாதிரி வரைஞ்சிருக்க பாரு. இந்த மாதிரி டபுள் லைனாக வரையணும் எலியோட வால்.
இந்த எலி பார்க்கும்போது ரோடு மாதிரியா இருக்கு.
இப்போது வால் வரைஞ்சிக்கோ. லென்த்தாக இந்த நான் வரைஞ்சிருக்க மாதிரி ஒரு 2 லைனாக லென்த்தாக வரைஞ்சிக்கோ. ஓகே. 2 லைன்னா இப்படி இல்லை, 2 வால் மாதிரி இருக்குது. உன்னோட எலிக்கு 2 வால் இருக்கா? அப்புறம் லேடி பக். லேடி பக் பாரு, ரொம்ப ஈஸி. அந்த சர்க்கிள்குள்ளே ஒரு சின்ன சர்க்கிள் போட்டு லைன் போட்டுக்கோ. இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணிட்டோமா? இப்போது ரைட் சைடில் ஒரு 3 சின்ன சர்க்கிள், லெஃப்ட் சைடில் 3 சின்ன சர்க்கிள். அதை போட்டோன்னா அந்த லேடி பக்கோட மேலே இருக்க ரெக்கை மாதிரி ஆயிரும் அது. 3 சர்க்கிள் போதும். போட்டுறியா? சரி, ஓகே.
அப்ப நீ ஏப்பா இத்தனை சர்க்கிள் போட சொன்ன?
இன்னொரு நான் வந்து 3 சர்க்கிள் தான் சொன்னேன். சரி, 5 5 போட்டுக்கோ, ஈவனாக போட்டுக்கோ. இப்போ இந்த மாதிரி தலை வரைஞ்சிக்கணும். ஆமைக்கு இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு தலை வரைஞ்சிக்கோ. குட்டியாக தலை வரைஞ்சிக்கோ. 2 காது வரை.
நீ ஆமைக்கு இருக்க மாதிரியா சொன்ன?
ஆமாம். ஆனால் கால் அந்த
ஆமைக்கு இந்த வால் இருக்கா?
வால் இருக்குது. ஆனால் ஆமைக்கு இருக்க மாதிரி கால் கிடையாது. இதோட கால் வந்து இந்த மாதிரி இருக்கும். மேலே இருக்க 2 காலுமே வந்து ஃப்ரண்ட் பார்த்த மாதிரி இருக்கும். கீழே கடைசியாக இருக்க கால் மட்டும் டவுன்வர்ட்ஸ் பார்த்த மாதிரி வரும்.
ஆ
சரியா? லேடி பக் முடிஞ்சு. அடுத்து ஸ்னெயில் வரையலாம். ஸ்னெயிலுக்கு அந்த வட்டம் இருக்குல்ல, அந்த வட்டத்துக்குள்ளே அதோட தலை எட்டி பார்க்குற மாதிரி ஒரு உடம்பு மாதிரி இருக்கணும்.
ஆமா.
வரைஞ்சி இதுக்கு டெய்ல் போட்டுக்கணும்.
இப்ப நிறையா பொம்மை வந்துடல இல்ல?
ம் ம்
அதில் எங்க கலர் பண்ணும்?
கலர் பண்ணலாம். நம்ம இதையும் முடிச்சுட்டு கலர் பண்ணலாம். இந்த ஸ்னெயிலுக்கு
இல்லை அப்பாப்பா நில்லு பாப்பா, இது ஃபிங்கர் மாதிரி இருக்கு.
ஃபிங்கர் மாதிரி தான் இருக்குது, ஹியூமன் ஃபிங்கர் மாதிரி இருக்குல்ல, அதுக்கு கண்ணு வரைஞ்சி வாய் வரைஞ்சிக்கோ. ஸ்னெயிலுக்கு டெய்லும் போடணும் பாரு, டெய்ல் போடணும். அது உள்ளே வந்து அந்த ஓட்டுக்குள்ளே இந்த மாதிரி ரவுண்டாக போடணும். ரவுண்டாக போட்டோன்னா அது ஓடு மாதிரி இருக்கும். என்னடா போட்டுக்கிட்டே இருக்க, முறுக்கு மாதிரி சுட்டுக்கிட்டே இருக்க.
நீ
போதும், போய் கனெக்ட் பண்ணிடு. போய் கனெக்ட் பண்ணிவிட்டு டெய்ல் மட்டும் வரைஞ்சிக்கோ கொஞ்சமாக. ஓகே, டெய்லும் வரைஞ்சாச்சு. இப்போ கலர் பண்ணலாம்.
இது வால் மாதிரி இருக்கு.
கலர் பண்ணலாம் பாரு. ஆமைக்கு க்ரீன் கலர் வரையலாமா?
ஆமா, இந்த கலர்ல இருக்காதே, டால் கலர்லையா குடி.
டார்க் கலராக இருக்கும். டார்க் ப்ரௌன் வரையலாம், க்ரீன் வரையலாம். இது கார்ட்டூன் தானே, கார்ட்டூன் ஆமை தான். ஸோ அதனால் இதுக்கு நான் க்ரீன் வரைஞ்சிக்கிறேன். கலர் வந்து மெதுவாக ஒரே ஷேடாக யூஸ் பண்ணணும், சரியா? இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வந்து ஒரே ஃப்ளோவாக போட்டுட்டு இந்த ஆமையோட இந்த க்ரீன் கலரையே அதோட காலுக்கு அதோட தலைக்கெல்லாம் வரைஞ்சிக்கோ. சூப்பர். லைனை விட்டு வெளியில் போகாமல் வரைகிற சூப்பராக. அப்புறம் தலைக்கும் அதே கலர் வரைஞ்சிக்கோ.
ஏன் தலைக்காடு கலர்?
ஏன்னா இது கார்ட்டூன் ஆமை தானே, நீ ரெயின்போ கலர் கூட வரையலாம். அடுத்து எலி.
ஏன்
எலிக்கு பிளாக் கலர், பிளாக் கலராக வரையணும்.
எனக்கு இந்த பிளாக் கலரா இருக்கும்?
டார்க் பிளாக் வரைஞ்சா நமக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் இந்த மாதிரி லைட் கலராக வரைஞ்சிக்கலாம். நம்ம வாட்டர் கலரில் வரைகிறதுனால இந்த பிளாக்கும் வந்து பார்க்க எலி மாதிரி தான் இருக்கும் பாரு.
ஏப்பா
இதுக்கு மேலே நம்ம ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம், டார்க் பிளாக்ல ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த பிளாக்ல வரைஞ்சிக்கலாம். இதே கலரையே வந்து ரைட் சைட்லேயும் அப்ளை பண்ணு.
லைட் சைட்லையா?
அந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குது பாரு, அந்த மாதிரி இல்லாமல் ஈவனாக அப்ளை பண்ணணும். ஒரு தடவை எடுத்தோம்னா ரைட் சைட்லேயும் அப்ளை பண்ணணும். அங்கே பாரு, ப்ரெஷ்ஷை வந்து மேலேருந்து கீழே தான் எடுக்கணும், சரியா? புல் டைப்பில் தான் யூஸ் பண்ணணும், புஷ் பண்ணக்கூடாது.
அப்ப இங்க பார்ப்பா, நான் ரோடு மாதிரி போட்டிருக்கேன்.
ப்ரெஷ் வச்சு, நான் சொல்கிறத கேளு, ப்ரெஷ்ஷை வச்சு புஷ் பண்ணக்கூடாது. எப்பயுமே ப்ரெஷ் வச்சு புல் தான் பண்ணணும். அப்போ தான் உனக்கு ஃப்ரீ ஃப்ளோவாக வரும், சரியா?
அப்ப இந்தாப்பா என்ன
இந்த மாதிரி இதுதான் புல் டைப் சொல்லுவாங்க.
அப்பா என்னப்பா எனக்கு நான் ரெண்டு எலிக்கு வால் போட்டிருக்கேன்.
அடுத்து லேடி பக். ஆமாம் ஆமாம் ஆமாம். அடுத்து லேடி பக்குக்கு ரெட் கலர் போட்டுக்கலாம். இது வந்து ரெட், இது வந்து ரெயின்போ கலர்லேயும் வரைஞ்சிக்கலாம்.
லேடி பாபு ரெயின்போ கலர்ல இருக்குமா?
நீ ஒரு ஒரு சர்க்கிளுக்கும் ஒரு ஒரு கலர் கூட கொடுத்துக்கலாம். ஆனால் இங்கே வந்து நம்ம ரெட்டு வித் பிளாக் போடுறோம். ரெட்டு வித் பிளாக்னா ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும்.
ம்.
இப்படி வரைஞ்சிட்டு அது உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அப்புறமா அதோட தலையெல்லாம் கருப்பு கலர் கொடுக்கணும். கருப்பு கலர் நம்ம ஸ்கெட்ச்லேயே கூட கொடுத்துக்கலாம்.
ஏன் கருப்பு கலரு?
நான் சொல்கிறேன். இப்போ ஸ்னெயிலுக்கு ஸ்னெயிலோட ஓடு ப்ரௌன் கலர் போட்டுக்கோ. இந்த மாதிரி அதோட ஓடு ஃபுல்லாக இந்த ப்ரௌன் கலராக ஈவனாக கொடு. என்னோட நீ ஈவனாக கொடுக்குற. அதே மாதிரி ஈவனாக கொடுத்துட்டு வா, சரியா?
ஒயிட் ஸ்பாட்டெல்லாம் இல்லாமல் மொத்தமும் கலர் பண்ணணும்.
ஏன் ஒயிட் சாப்பா இன்னொரு
ஒயிட் ஸ்பாட்னா நீ அங்கே கேப் கேப்பாக விட்டுருப்பாரு, அந்த கேப்லாம் இல்லாமல் ஃபுல்லாகவே கலர் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்கின் கலர். ஸ்கின் கலர் என்ன கலரு?
ஃபேஸ்
ஃபேஸில் வரும்ல, அந்த கலர் வந்து இதை கொடுக்கணும். லைனை விட்டு வெளியில் போகாமல் மைல்டாக மைன்யூட்டாக கொடுக்கணும். சரியா?
இந்த கலர் வெளியே போடும்.
உனக்கு நான் வேறு ப்ரெஷ் தரேன். இந்த ப்ரெஷ்ஷு பெரிய ப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, இந்த ப்ரெஷ் யூஸ் பண்ணேன். இந்த ப்ரெஷ்ஷில் சின்னதாக இருக்கும், லைனுக்குள்ளேயே போடலாம்.
இப்போ வந்து அப்பா இப்போ வந்து கெச்சி யூஸ் பண்ண போகிறோம்.
ஸ்கெட்ச் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து டாட்டாய்ஸ்லேருந்து வரலாம். டாட்டாய்ஸோட இந்த ஓடு இருக்குல்ல, இந்த ஓடுக்கு வந்து ஸ்கெட்சில் பிளாக் கலர் அவுட்லைன் பண்ணிக்கோ. இப்போ தலையெல்லாம் வரைஞ்சிக்கலாம், அதோட கண்ணு போட்டுக்கலாம், உன்னோட ஸ்மைலிலாம் போட்டுக்கோ, கை கால்லாம் வரைஞ்சிக்கோ, டெய்லும் வரைஞ்சிக்கோ, உள்ளே இருக்க ஃபுட்பாலும் வரைஞ்சிக்கோ. ஃபுட்பால் உள்ளே வந்து ஒரு ஹெக்ஸகனல் ஷேப் போட்டு அதிலேருந்து எல்லா கூடயும் லைன் பண்ணலாம்.
ஃபுட்பால் தெரியவே இல்லையே. ஃபுட்பால் தெரியவே இல்லையே.
நீ வரைஞ்சனா தெரியும் பாரு. கண்ணு போட்டுக்கோ, ஸ்மைலி. இப்போ ஃபுட்பால். இப்போ தெரியுதா?
என்னப்பா இந்த
ஃபுட்பால் தெரியுதா? இந்த ஹெக்ஸகனல் வரைஞ்சிட்டு அதுலேருந்து எல்லா சைடையும் சர்க்கிள் கூட கனெக்ட் பண்ணிட்டோம்னா அப்புறமா வந்துடும்.
இல்லையே, தெரியலையே.
ஆமாம், வந்துச்சு.
அப்பா ஆமை முச்சி எலிக்கா போ.
எலி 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 வரையலாம். எலி எப்படின்னா அதே மாதிரி வட்டம் போட்டுக்கோ. நீ ஃபஸ்ட்டு வந்து ரிங் ஒன்று யூஸ் பண்ணல, அந்த ரிங் வச்சே கூட வட்டம் போடலாம். அப்படி போட்டால் கூட அப்படியே போட்டால் கூட வட்டம் வந்து பர்ஃபெக்டாக வரும்.
ரிங்கா
இது கூட ஓகே தான். ஹேண்ட் ஸ்கெட்சாக நீ போட்டுக்கலாம். இப்போது எலியோட கண், மூக்கு, மீசை எல்லாம் வரைஞ்சாச்சு. லேடி பக் நான் சொன்னேன்ல, லேடி பக்கோட தலை ஃபுல்லாகவே பிளாக் தானே.
லேடி பா.
ஏன் பிளாக்குன்னு கேட்டியே, இந்த மாதிரி பிளாக் அடிச்சேன்னா ரெட்டு பிளாக்குக்கு கரெக்டாக வந்துடும்.
அப்பா நான் அப்பா நில்பா, நான் எப்படி கேட்டேன் அது நீ இப்போ சொல்லப்பா.
அப்புறம் அதோட சர்க்கிள் எல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வரையும் போது தானே சொல்லணும். இப்போ அதோட உடம்பு, அதோட கால் எல்லாத்துக்குமே இந்த கலர் பண்ணிக்கோ.
இல்லைப்பா
பிளாக் கலர் பண்ணிவிட்டு உள்ளே போட்டிருக்க சின்ன சின்ன குட்டி சர்க்கிள், அதோட காது எல்லாத்துக்குமே வந்து பிளாக் கலர் கொடுத்துடணும். இந்த லைன் போடு, உள்ளே லைன் போட்டு சர்க்கிள்ஸ் வரை, அப்போ தான் ஃபினிஷ் ஆகும்.
போடுறப்பா, நீயா போட்டி.
ம் ம் அந்த மாதிரி போட்டுக்கோ. அப்புறம் இந்த குட்டி சர்க்கிள்ஸ்க்கெல்லாமும்
அப்பா அப்பா நில்லுப்பா. இந்த இந்த கார்டு இருக்குல்ல, அதுவும் பிளாக் கலரா?
காதுக்கும் பிளாக் கலர் லைட்டாக கொடுத்துக்கலாம். ஃபில் பண்ணேன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அப்புறம் வந்து நம்ம இந்த ஸ்னெயில் வரையலாம்.
அப்ப என்ன பண்ண?
ஸ்னெயிலோட ஓடுக்கு இந்த மாதிரி அவுட்லைனாக பிளாக் கொடுத்துடலாம். இப்போ ஓடு மாதிரி வந்துருச்சா? அப்புறம் ஸ்கின் வரைய ஆரம்பிச்சிடலாம். ஓடு முடிச்சுட்டு ஸ்கின்னுக்கு வா. இந்த ஸ்கின்னோட அவுட்லைன் நம்ம போட்டோம்ல, அதுக்கு வந்து இந்த ஸ்கெட்ச் வச்சு போட்டுட்டு அப்புறம் கண்ணெல்லாம் வரைஞ்சிக்கலாம்.
கண்ணு உடையுமா? ஏன் கண்ணு உடையணும்?
கண்ணு, வாய், உன்னோட ஸ்மைலி எல்லாம் வரைஞ்சிட்டு இப்போ டிராயிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு. உனக்கு 10க்கு எத்தனை மார்க் வேணும் இதுக்கு?
அண்டர்.
100 marks. Okay.